ஸோ சமீபத்தில் குறிப்பாக இந்த எப்ஸ்டீன் ஃபைல் பிரபலமான பிறகு சில இடங்களில் பால் என்று சொல்லக்கூடிய பண்டைய காலத்துடைய ஒரு கானானிய கேனன் சொல்லுவாங்க, கானானிய தெய்வ உருவங்கள் மற்றும் அரசியல் குறியீடுகள் எரிக்கப்பட்டதாக செய்திங்க பரவிட்டு வருது. ஸோ வரலாற்று குறிப்புகள்லையும் சரி, விவிலிய நூல்கள்லையும் சரி, பால் என்பது ஒரு வகையான ஒரு பேகன் வர்ஷிப், அதாவது புறநானூறு வழிபாட்டு தெய்வமாக குறிப்பிடப்படுது. ஸோ இஸ்லாமிய பார்வையில் இதை பார்க்கும்போது இது வந்து விகார வழிபாடாக இருக்கு. சிலை வழிபாடு என்பது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. அல் குர்ஆன்ல நபி இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க பால் என்பதை குறிப்பிட்டு வணங்குறீங்களா என்று, அதை கூப்பிட்டு வணங்குறீங்களான்னு. ஸோ படைத்தவர்களில் சிறந்தவனான அல்லாவை விட்டுவிட்டு இதை செய்றீங்களா என்பது போல கேட்பாங்க. அல் குர்ஆனுடைய 37வது அத்தியாயம் 125வது வசனம் என்று கண்டனம் சொன்னதாக குறிப்பிடப்படுது அல் குர்ஆன்ல. இதனால இஸ்லாம் எந்த உருவத்தையும் அல்லது உருவ தெய்வங்களையும் வணங்குவதையும் முற்றிலும் மறுக்குது. அதே நேரத்துல மனித உயிருடைய மதிப்பு இஸ்லாம்ல மிக உயர்ந்ததா இருக்குங்க. ஒரு நிரபராதி மனிதரை கொல்வது முழு மனித குலத்தையே கொல்வதற்கு ஒப்பானது என்று அல் குர்ஆன் கண்டிக்குது 5வது அத்தியாயம் 32வது வசனத்துல. ஸோ வந்து எனவே எந்த போர், அரசியல் மோதல் அல்லது வன்முறைகளையும் மனித பலி போன்ற மத விளக்கங்களால் இணைத்து பார்க்காம நிரபராத உயிர்களின் இழப்பை, நிரபராதி உயிர்களின் இழப்பை வந்து இஸ்லாம் தெளிவாக கண்டிக்குது. இஸ்லாம் நீதியையும் அடக்குமுறைக்கு எதிரான நிற்பதையும் வலியுறுத்துது. அநீதியை செய்யாதீங்க, அநீதிக்குள்ளானவர்களையும் ஆதரிக்காதீங்க என்று. ஆனால் அதே சமயம் ஒரு முழு சமுதாயம் அல்லது மக்கள் குறித்து சாத்தானியர்கள் என பொதுவாக குற்றம் சாட்டுவதையும் இஸ்லாம் ஊக்குவிக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தரும் தமது செயல்களுக்கு பொறுப்பானவர்கள் என்பதே அடிப்படையான நெறி. குறிப்பாக வந்து விவசாயம், மழை, வளம் ஆகியவற்றின் தெய்வமாக கருதப்படுது இந்த பால் என்பது. ஸோ பைபிளுடைய ஓல்டு டெஸ்டமெண்ட்ல பல இடங்களிலும் இந்த பால் வர்ஷிப் வந்து கண்டனம் செய்யப்படுது. சில பகுதிகளில் வந்து குழந்தை பலி கொடுப்பாங்க இந்த பாலை வந்து பாலுடைய உதவியை பெறத்துக்கு என்ற ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது வந்து ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு நடந்த பழைய மத வழிபாடு இன்றும் தொடர்ந்துட்டு வருது சில கெட்ட யூதர்களால. ஸோ இன்றைய ரகசிய அமைப்புகளோடு நேரடி ஆதார இணைப்பு இது கூட இருக்கு உலக அரசியல் இது போன்ற விஷயத்துல. ஏன்னா உலக அரசியல்வாதிகள் சில பெரியவங்கன்னா ரகசியமாக பாலை வழிபடுறாங்க. மேலும் ஹாலிவுட் இலுமினாட்டிக்கு பலி செய்கிறாங்க. குழந்தை பலி ரகசிய சடங்குகள் நடக்குது. சிலர் குழந்தைகளை பாலியல் விஷயங்கள்ல ஈடுபடுத்துறாங்க, ஃபிடோஃபைல்ஸா இருக்கிறாங்க. இன்னும் சில வரலாற்று குறிப்பில் 3000க்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன் இருந்த மத வழிபாடு எது என்று சொல்லப்படுது. பெரும்பாலும் இலுமினாட்டிகளால் இது போன்ற சதிகள் செய்யப்படுது. குழந்தை பலி வந்து ரகசியமாக நடக்குது. ஹாலிவுட் சின்னங்கள் வந்து இதை வந்து பிரதிபலிக்குது. ஆந்தை சிலைகள், அவுலோடைய சிலைகள் வந்து பாலுடைய சின்னமாகவும் கருதப்படுது.
குறிப்பாக CERN போன்ற இடங்கள்ல இந்த சிலைகள் பால் தொடர்புடையதாக இருக்கு. அரசியல்வாதிகள் ரகசிய புற மத சடங்குகள்ல கலந்து கொள்றாங்க. குழந்தை கடத்தல் வட்டாரங்கள் வந்து சடங்கு வழிபாட்டோடு இணைந்து இருக்கு. இசைத்துறையில இருக்கக்கூடிய சின்னங்கள் வந்து பால் வழிபாட்டை குறிக்கின்றன. ஸோ மேலும் பாபிலோன் மதம் வந்து இன்னும் உலகத்தை கட்டுப்படுத்துது என்ற ஒரு கான்ஸ்பிரசியும் இருக்கு இந்த இடத்துல. மேலும் பாலுக்கு என்னென்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரகசிய சடங்குகள், தீ சடங்குகள், முகமூடி அணிந்து கூட்டங்கள் வருவாங்க. படங்கள்ல பார்க்கலாம். Secret society, eyes wide shut இது போன்ற படங்கள்ல நீங்க பார்க்கலாம். ஊடகங்கள்ல பரப்பப்படும் அக்கல்ட் சின்னங்கள், மறைமுக சின்னங்கள், அதிகாரம் வாய்ந்தவருடைய ரகசிய சந்திப்புகள்லாம் நடக்குது. ஸோ இஸ்லாம் இது எல்லாத்தையுமே மறுக்குதுங்க. சிலை வழிபாடு, மனித பலி, அக்கல்ட் சாத்தானிய சடங்குகள் எல்லாத்தையும் மறுக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ வந்து ததுஊனா, நீங்கள் அவனை அழைக்கிறீர்களா என்று இலியாஸ் நபி கேட்குறாங்க. துவா, வேண்டுதல், பயம், நம்பிக்கை இவை எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. சிலை அல்லது எந்த உருவத்திற்கும் அந்த உரிமை கிடையாது. ஸோ உலூஹியத் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது. ருபூபியத்துல பார்த்தீங்கன்னா அஹ்சனுல் ஹாலிகீன் என்று சொல்றாங்க. சிறந்த படைப்பாளி அல்லாஹ் என்று சொல்றாங்க. ஸோ படைப்பாளி ஒருவன் தான். பால் என்பது ஒரு உருவம் மட்டும்தான், சைத்தானுடைய உருவ வழிபாடு தான். அடுத்து ஷிர்க், உண்மையை விட்டு மாயையை தேர்வு செய்யுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 360 சிலைகளை காபால உடைத்தாங்க. தெளிவாக சிலை வழிபாடு உருவ வழிபாடுக்கு எதிரானது. பால் வர்ஷிப்ப இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து முழுமையாக மறுத்தாங்க என்று சொல்றாங்க. வ ஜக்கரியா வ யஹ்யா வ ஈசா வ இல்யாச குல்லுன் மின சாலிஹீன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அனைவரும் சாலிஹீன்கள், நல்லோர்கள்ல ஒருவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்களை பெருமைப்படுத்தி சொல்றான். ஏன்னா தௌஹீதின் பால் இவர்களை அழித்தார்கள். ஸோ இஸ்ராயேல் சந்ததியினருக்கு தூதராக அனுப்பப்பட்டவங்க தான் இந்த இலியாஸ் நபி என்பவர்கள். அல்லாஹு ரப்பக்கும் ரப்ப ஆபாயிக்கும் அவ்வலீன் என்று சொன்னாங்க. அல்லாஹ் உங்கள் இறைவனாக இருக்கிறான், உங்கள் முன்னோர்களின் இறைவனாகவும் இருக்கிறான். இது தௌஹீதின் ருபூபியா போய் அவங்க உறுதிப்படுத்துறாங்க. ஃபகத்தபூஹு ஃபஇன்னஹும் ல முஹ்தரூன், அவர்கள் அவரை மறுத்தார்கள், நிச்சயமாக அவர்கள் மறுமையில முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் தண்டனைக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை எச்சரிக்கை செய்கிறான். அவர்கள் அவர்களுடைய நபியை மறுத்தார்கள். இல்லா இபாதல்லாஹில் முக்லசீன், ஆனால் அல்லாஹ்வின் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்கள் என்ன செஞ்சாங்க? மறுமையில காப்பாற்றப்படுவாங்க. அவங்க அந்த தாவத்தை ஏற்றுக்கொண்டாங்க. சிலர் மட்டும் தௌஹீதை ஏற்றுக்கொண்டாங்க. சலாமுன் அலா இல்யாசீன் என்று அல்லாஹ் சொல்றான். இல்யாசின் மீது சலாமத் உண்டாகட்டும் என்று சொல்றான். மேலும் நிச்சயமாக இப்படிதாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை செய்பவர்களுக்கு சிறந்த கூலியை தருவான். ஸோ சில யூதர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. அப்துல்லா இப்னு சலாம், காபல் அஹ்பார் போன்றவர்களெல்லாம் நிறைய செய்திகள், இஸ்ராயலியாத் செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் முன் நூல்களில் படித்த, வேதங்களில் படித்த செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன் சுன்னாக்கு முரணாக இருந்தால் ஒரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. சில தப்சீர் அறிஞர்களும் இதை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஸோ இதனுடைய வரலாறாக பைபிளில் சொல்லப்படுகிறது என்னன்னா, இஸ்ராயல் நாட்டில் கிங் அஹாப் என்பவன் வந்து ஆட்சி செய்து கொண்டது. அவனுடைய மனைவி ஜெசபல் என்று சொல்லப்படுது. அவர்கள் பால் வழிபாட்டை ஊக்குவித்த நபர்கள். மக்கள் வந்து பாலை வழிபட ஆரம்பிச்சாங்க. ஸோ இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து அல்லாஹ்வுடைய தண்டனை கொண்டு எச்சரித்தாங்க, அறிவிப்பு செய்தாங்க. மழை பெய்யாது, உங்களுக்கு வறட்சி வரும் என்றெல்லாம் சொன்னாங்க. நீங்க இதை விட்டு தூரமாகி விட வேண்டும் என்று. பைபிள் படி 3.5 வருடங்கள் வந்து மழை பெய்யலை என்று சொல்றாங்க. ஸோ நீங்கள் பாலை வழிபடுறீங்க, இதன் விளைவாக மழை பெய்யாது அவங்க எச்சரித்தாங்க. ஸோ வந்து இதுல முக்கியமான என்னன்னா, மவுண்ட் கர்மேலில் நடந்த சவால் என்று சொல்லப்படுது முக்கிய நிகழ்வு. இலியாஸ் நபி வந்து மக்கள் கிட்ட சொன்னாங்க, யார் வந்து உண்மையான இறைவன் என்பது வந்து இன்னைக்கு தெரியட்டும் என்று. ஸோ வந்து பால் வந்து அவனுடைய பொய்யை உடைப்பதற்கு நபி அவர்களுக்கு அல்லாஹ் உதவினான் என்று சொல்லப்படுது. அங்க ஒரு பலிபீடத்தை அமைச்சாங்க, அவங்களுடைய தெய்வத்தெல்லாம் அழைச்சாங்க. ஆனால் எதுவுமே நடக்கல. பின்னர் இலியாஸ் நபி வந்து தன்னுடைய பலிபீடத்தை அமைத்தாரு. வானத்திலிருந்து ஒரு தீ வந்து இறங்கி அந்த பலியை எரித்தது என்றெல்லாம் சொல்லப்படுது. மக்கள் பயந்து இலியாஸ் நபியுடைய இறைவன் தான் உண்மையானவன் என்று சொன்னதாக சொல்லப்படுது. ஸோ இதனால ஜெசபெல் என்ற அந்த ராணி வந்து இலியாஸ் நபியை கொல்ல முயற்சித்தாங்க. இலியாஸ் நபி ஓடி போயிட்டாங்க. இது என்றால் வருது பைபிள்ல கதைகளாக. அல் குரான்ல இது சம்பந்தமாக எந்த ஒரு இதுவும் இல்லை. பிறகு இலியாஸ் நபி வானுக்கு உயர்த்தப்பட்டாங்க என்றெல்லாம் வருது. அவர் மரணம் அடையலை. இதெல்லாம் யூத கிறிஸ்தவ நம்பிக்கைகள், இஸ்லாமிய நம்பிக்கைகள் அல்ல. ஸோ இது நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தினா, தௌஹீத் அவங்க எடுத்து வச்சாங்க, பால் வழிபாடு கண்டனம் செய்யப்பட்டுச்சு, மக்கள் மறுத்தாங்க, சிலர் மட்டும் நம்பினாங்க, இலியாஸ் நபி என்று உறுதி செய்யப்படுது. ஆனால் இந்த அரசனுடைய பெயர், மலையில நடந்த சவாலு, வானத்திலேருந்து வந்த தீ, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் குரான்ல இல்லை என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சமூக வலைதளங்கள் இது அதிகமாக பரவிட்டு வருது. ஸோ இந்த 37வது அத்தியாயம் 225வது ஆயத்தை வச்சு நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆயத்துப்படி மெட்டீரியலிசம் பல பேர் இன்று பார்க்கலாம் இல்லைங்களா? பணம்தான் வெற்றி, பணம்தான் உயர்ந்த சக்தி, பொருளாதாரம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது என்று படைக்கப்பட்ட பணத்தை என்ன செய்யறாங்க, ஒரு பொருளை வந்து கடவுளாக பார்க்கிறாங்க, அதை வந்து அழைக்கிறாங்க படைப்பாளியை விட்டுட்டு. ஸோ படம் இதெல்லாம் நவீன பால் வர்ஷிப் என்று சொல்லலாம். மேலும் செலிபிரிட்டி வர்ஷிப், இன்னைக்கு நடிகர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஊடகங்கள், பிரபலங்கள், அவங்களுடைய கருத்து தான் இறுதி உண்மை என்று மக்கள் கருதுறாங்க. ஸோ பலவீனமான இந்த படைப்பை, மனித படைப்பை வந்து அவங்க வந்து சமூகத்துல அந்தஸ்துல இருக்கிறாங்க என்பதற்காக என்ன செய்யறாங்க, அப்படியே காப்பி பண்றாங்க, அப்படியே அதை வாழ்க்கை வாழ்றதுக்கான சட்டமாக எடுத்துக்கொள்றாங்க. இந்த செலிபிரிட்டி வர்ஷிப் என்றால் இந்த நவீன கால ஃபித்னாக்களுக்கு இந்த ஆயத்து மிகப்பெரிய ஒரு மறுப்பு என்று நம்ம சொல்லலாங்க. மேலும் இந்த அக்கால்ட் ஹிடன் பவர் பிலீஃப்ஸ், அதாவது ரகசிய சக்திகள் உலகத்தை கட்டுப்படுத்துது, மர்மமான சின்னங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்குது, இது எல்லாத்துக்குமே இந்த இந்த ஆயத்து வந்து அழகான மறுப்பு கொடுக்குது என்று சொல்லலாம். அல்லாஹ் தான் ரப்புக்கும், உங்கள் இறைவன் அல்லாஹ் தான், ரகசிய சக்தி எல்லாம் கிடையாது. மேலும் சிலர் வந்து சட்டம் மனிதன் தீர்மானிப்பான், இறைவன் தேவையில்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்சல்யூட் அதாரிட்டியை வந்து செக்குலரிசம்க்கு கொடுப்பான். படைப்பாளியை விட்டுட்டு படைப்பின் சட்டத்தை மட்டும் உயர்த்துவதையும் இந்த ஆயத்து வந்து அழகாக மறுக்குது. மேலும் ஏத்திசம், நேச்சுரலிசம், இயற்கை தான் படைச்சிது என்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆனால் அக்சனுல் ஹாலிகின், படைப்பாளன், அழகான படைப்பாளன் அல்லாஹ் இருக்கிறான், சீரான படைப்பாளனாக அவன் இருக்கிறான். ஸோ இந்த ஏத்திசம், நேச்சுரலிசம் பேசக்கூடியதுக்கும் இந்த ஆயத்து வந்து சரியான மறுப்பு கொடுக்குது என்று சொல்லலாங்க. ஸோ படைக்கப்பட்டது வேற, படைப்பாளன் என்பது வேற. நீங்கள் அழைப்பவர்கள் வந்து ஒரு ஈயை கூட படைக்க முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அவர்கள் அல்லாஹ்வை விட்டுட்டு அவர்களுக்கு நன்மையோ தீங்கோ செய்ய முடியாதை வழிபடுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ இது ஒரு வரலாற்று சம்பவம் மட்டும் அல்லங்க. இந்த ஆயத்து என்பது 37வது அத்தியாயம் 125வது வசனம். இது ஒவ்வொரு காலத்திலும் கேள்விகளை எழுப்புறது. நீங்க யாரை அழைக்கிறீங்க, உங்களுடைய இறுதி நம்பிக்கை எதுல இருக்குன்று. ஸோ அல்லாஹ்வை விட்டுட்டு எதையும் முழு நம்பிக்கையோடு உயர்த்தினா அதுதான் நவீன பால் வழிபாடு.